நேற்று ரவீந்தர் சார் விஷால் கிட்ட பேசுகிற மாதிரி நான் ஒரு கிளிப்பிங் பார்த்தேன். ஃபுல் வீடியோ கிடச்சா உங்களுக்கு கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அது எப்படி தெரியுமாடா, நீங்கள் வந்து நீயும் அருணும் சேர்ந்துட்டு அவனை கொரியன் பேக்கரின்னு சொல்லி கிண்டல் பண்ணீங்க. கொரியன் பேக்கரின்னு சொன்னது விஷாலா அருணாங்கிறது எனக்கு தெரியாது. நான் இனிஷியல் டேஸ் கொஞ்சம் சரியாக பார்க்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கொரியன் பேக்கரின்னு அவனை கிண்டல் அடிச்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்போ அருண் வந்துட்டு டபக்கு டப்பா டபக்கு டப்பான்னு அவனை சொன்னது, அது ஆக்சுவலாக ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே முத்துக்கு ரொம்ப ஃபேன் பேஸ் உண்டாயிடுச்சு. இருந்தாலும் அந்த டபக்கு டப்பான்னு சொன்னதில் தான் மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க, முத்து அப்படி சொல்லிட்டாருன்னு. அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு மாறி மாறி லெட்டர் வந்துச்சு. அப்போ நீங்கள் வந்து எல்லாரும் என்னடா முத்துக்கு மாறி மாறி லெட்டர் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. அப்புறம் வந்து அருண் வந்து அவனை மண்டையில் தட்டி உட்கார வச்சாச்சு அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் உங்களுக்கு இங்கே வேணால் ஜாலியாக காமெடியாக இருந்திருக்கலாம். பட் இதெல்லாம் அவனுக்கு எந்த மாதிரி மொமெண்ட்ஸாக வெளியில் மாறுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியல. அப்புறம் என்னென்னா, முத்து ஒரு பெரிய அறத்தை கையாண்டுட்டான். நீங்கள்லாம் அவனை இவ்வளோ தூரம் மாறி மாறி மாக்கிங் டீசிங் நீங்கள் இவ்வளோ கிண்டல் பண்ணி என்ன போட்டு கார்னர் பண்ணாலுமே அவன் எந்த இடத்துலையும் ஒரு இதில் கூட உங்கள் யாரையுமே அவன் விட்டு கொடுத்ததே கிடையாது. உங்கள் யார் மேலேயும் அவன் எதுவுமே நெகட்டிவாக பண்ணது கிடையாது. அதுதான் முத்துக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரொம்ப கரெக்டான பாயிண்ட்ஸ் தான் சார். அதை விஷால் அப்படியே கேட்டுகிட்டே இருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது, இங்கே ஒரு ஃபன்னாக நம்ம கிண்டல் பண்ணுறோம், ஜாலியாக பேசுகிறோம், ஒரு கேஷுவல் டாக்காக வாயில் வருது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. பட் வாயில் அவங்களுக்கு சும்மா சாதாரணமாக வந்த வார்த்தைகள் எல்லாமே முத்துக்கு ஓட்டாகவும் சப்போர்ட்டாகவும் மாறி இருந்துச்சு அப்படிங்கிறத ரவீந்தர் சார் நேற்றுக்கு விஷாலுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பட் எனக்கு ஃபுல் வீடியோ கிடைக்கல. கிடைச்சா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.